ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு புதுசான ரெசிபினே சொல்லலாங்க. இது வரைக்கும் எந்த சேனல்லையும் நான் பார்த்ததில்ல. எந்த கன்னட சேனலாக இருக்கட்டும், மலையாள சேனலாக இருக்கட்டும், உங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ் எதுலையாவது புட்டு மாவு இன்ஸ்டண்ட்டாக புட்டு மாவு வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி போட்டிருக்காங்களான்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் YouTube ல் நான் பார்த்ததே இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம பேக்கெட்டில் இன்ஸ்டன்ட் புட்டு மாவு வாங்கணும்னு அவசியமே இல்லை. ப்ரிப்ரேஷன் எப்படின்னு யாருமே போட்டிருக்க மாட்டாங்க. இன்ஸ்டன்ட் புட்டு மாவு எப்படி செய்யணும்னு போட்டிருப்பாங்களே ஒழிஞ்சு அதை நீங்கள் வீட்டில் மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு போட்டிருக்கவே மாட்டாங்க. 10 மினிட்ஸில் ரெடி ஆகிடும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க இல்லைங்களா, ரொம்ப ஈஸியாக. இது எப்படி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சா இப்படி தாங்க செய்வாங்க. அதுக்கு 2 கிலோ நான் மட்டை அரிசி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் இதுக்கு தகுந்தாப்பில், அதாவது வேறு என்ன அரிசினாலும் எடுத்துக்கலாம். ஆனால் உங்கள்கிட்ட கவுனி அரிசி எடுத்தாலும் எடுத்துக்கலாம், மாப்பிள சம்பா எடுத்தாலும் எடுத்துக்கலாம், நார்மல் ஒயிட் ரைஸ் எடுத்தாலும் எடுத்துக்கலாம், பச்சரிசி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிடணும். இந்த அரிசியில் கொஞ்சம் களைய களைய நிறைய அழுக்கு இருக்க மாதிரி தெரியும். அதனால் நல்லா களைஞ்சிடணும். நல்லா களைஞ்சு எடுத்துக்கணும். அது வரைக்கும் நம்ம வந்து பொறுமையாக களைஞ்சி எடுத்துட்டோம்னா இந்த சாதமாகி அது காஞ்சி வரும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லாயிருக்கும். இல்லைன்னா சொத சொதன்னு ஆகிடும். இப்போ நீங்கள் குக்கர்லேயோ பானையிலையோ அதை சாதமாக வைக்க போகிறோம் அப்படின்னும் போது ரொம்ப சொத சொதன்னு ஆகிடும். அதனால் நல்லா களைஞ்சி எடுத்துருங்க. இப்போ நான் நல்லா களைஞ்சி எடுத்துட்டு குக்கரில் வைக்க போகிறேன். நீங்கள் இதுக்கு தகுந்தாப்பில் 2 கிலோவுக்கு தகுந்தாப்பில் குக்கர் இல்லைன்னா பானையில் கூட வைங்க, எதுலனாலும் சரி வச்சு வடிச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இது 12 லிட்டர் குக்கர், அதில் 1 டம்ளர் அரிசிக்கு 2.5 டம்ளர் தண்ணி வீதம், உப்பு போடாமல் அப்படியே வந்து தண்ணி மட்டும் அளந்து ஊற்றிக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி ஊற்றிக்கங்க. நீங்கள் வந்து உங்களோட அரிசி வந்து நார்மல் இப்போ பொன்னி ரைஸ் வந்து பச்சரிசிலாம் வைக்கிறீங்கன்னா அதுக்கு 2 போதுமானது, அது மட்டும் பார்த்துக்குங்க. மற்றபடி இந்த அரிசிக்கெல்லாம் கூடுதலாக தான் தண்ணி ஆகும். நான் 2 கிலோ வைக்கிறதுனால 2.5 டம்ளர் சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் வந்து கம்மியாக வைக்கிறீங்கன்னா தண்ணி அளவு கூட்டிக்கணும். இது 2 கிலோ அரிசிக்குன்னும் போது தண்ணி கம்மியாக வச்சாலே போதும். இப்போ 4 விசில் வச்சு எடுத்துகிட்டேன். சூப்பராக வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா அப்படி அழுத்தி பார்த்தா அருமையாக வெந்திருக்கும். இந்த பக்குவம் போதும், குழையணுன்ற அவசியம் கிடையாதுங்க. இந்த பக்குவத்தில் இருந்தாலே போதும். கொஞ்சம் குக்கரை எடுத்துகிட்டு போகணும் மாடிக்கு, அதனால் கொஞ்சம் ஆற விட்டுருக்கேன் ஃபேனை போட்டு. கொஞ்சம் லைட்டாக ஆறினோடனே, அதுக்காக ரொம்ப ஆற வேணாம், லைட்டாக அப்படியே ஆறினோடனே அப்படியே மாடிக்கு கொண்டு போயிடணும். கொண்டு போயிட்டு ஒரு வெள்ளை வேஷ்டி வெள்ளை துணி எதனாலும் விரித்து சுற்றி காற்றுக்கு பறக்காமல் இருக்க கல் வச்சுருங்க. அது மாதிரி காக்கா குருவி எதுவும் வந்து சாப்பிட்றாம எறும்பு சாப்பிட்றாம அதுக்கெல்லாம் என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுக்குங்க. நிறைய நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, பக்கத்துலேயே ஒரு பெரிய மூங்கில் கம்பு, அதில் வந்து ஒரு கவரை கட்டி விட்டு அந்த சத்தம் கேட்டால் பொதுவாக தோட்டங்கள் எல்லாம் செய்வாங்க தெரியுங்களா, காக்கா குருவி வராதுன்னு சொல்லிட்டு அது மாதிரி. அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டெப் வேறு, இதை நல்லா காய வச்சுட்டு வந்துட்டு கீழே வந்து நமக்கு டிவியில் இல்லை உங்களுக்கு வசதி அந்த வசதி இருந்தால் சிசிடிவியில் மேலே காக்கா குருவி வந்தால் தெரியும், அந்த மாதிரி பார்த்துக்கலாம், அந்த மாதிரியும் வாட்ச் பண்ணிக்கலாம். இல்லைனாலும் சவுண்டு கேட்கும் இல்லைங்களா. நீங்கள் இப்போ கீழேயே காய வச்சுருக்கீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி நல்லா வெயில் அடிக்கிற இடமா இருக்குது, தூசு அவ்வளோ வராது அப்படின்னா அப்படி கூட காய போட்டுக்கலாம். ஆனால் இது ரொம்ப ஏன்னா சாதமாக வடித்து நம்ம காய வைக்கிறோம். அதனால் வந்து ரொம்ப கவனமாக தூசு இல்லாமல் பார்த்துக்கணும், காக்கா குருவி எடுக்காமல் பார்த்துக்கணும். அவ்வளோதாங்க. எடுக்கிறதுனால தப்பு இல்லை, அது சுத்தத்துக்காக நான் சொல்கிறேன். மற்றபடி நீங்கள் காக்கா குருவிக்கு தனியாக கூட வைங்க. இது நல்லா காயட்டும். இது நல்லா மாடியில் இந்த அடிக்கிற வெயிலுக்கு போட்டோம்னு வைங்களேன், இந்த மாதத்துலலாம் பொதுவாகவே ஏப்ரல் மே இதுக்கு சரியான பருவம். ரெண்டே நல்லா சூப்பராக திரும்ப அரிசி மாதிரியே வந்துடும். எனக்கு 2 நாள் தான் ஆச்சு. நான் பாருங்கள் என்ன பண்ணுறேன்னு இப்படியும் வாட்ச் பண்ணிக்குவேன். நிறைய மேலே காக்கா குருவி வந்தால் எனக்கு தெரியும், நான் டக்குன்னு ஓடுவேன். மழை வந்தாலும் ஓடிடுவேன். அந்த மாதிரி பார்த்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள் அரிசி சவுண்டு பார்த்தீங்களா, நல்லா கடிச்சோம்னா கடுக்குன்னு சவுண்டு கேட்கணும். அந்த மாதிரி ரெடி ஆகிருக்கணும். இதை கொண்டு போய் மிஷினில் கொடுத்துட்டேன். கொடுத்து இந்த மாதிரி ரவா பக்குவத்தில் அரைச்சி ஆற வச்சுருக்கேன். இந்த பக்குவத்தில் தாங்க அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, அரைச்சா சரி வராது. இந்த மாதிரி பக்குவத்தில் ரவா பக்குவத்தில் அரைச்சி கேட்டிங்கன்னா அவங்க அதே பக்குவத்தில் அரைச்சி கொடுத்துருவாங்க, உடச்சி கொடுத்துருவாங்க. இப்போ ஆறுன பின்னாடி நான் கொண்டு போன அந்த சம்படத்தில் மாற்றிக்கிறேன். இதை நான் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சில்வர் கண்டெய்னர்லேயோ இல்லை பாட்டில்லையோ மாற்றிக்கலாம். நான் அதிலே அப்படியே இந்த 2 கிலோ தான் அரைச்சேன். எனக்கு சட்டுன்னு காலியாகிடும். அதனால் நான் அப்படியே அதிலே தான் வச்சுருக்கேன். இப்போ இதில் மாற்றி வீட்டுக்கு கொண்டு வந்து திரும்பவும் லைட்டாக சூடு இருந்தால் அந்த சூடு ஆற வரைக்கும் வச்சு தான் க்ளோஸ் பண்ணி வைக்கணும். இப்போ கெட்டிலில் தண்ணி வச்சுருக்கேன் புட்டு செய்கிறதுக்கு. இப்போ இந்த கப்பில் 2.5 கப் அளவுக்கு நான் மாவு எடுக்கிறேன். 1 கப் மாவுக்கு 2.5 கப் அளவுக்கு தண்ணி. நம்ம சாதம் வைக்கும் போது ஒரு கப்புக்கு 2.5 கப் வச்சோம்னா அதே அளவு திரும்ப இப்போ சேர்க்கணும். இப்போ 1 கப்பு அதுக்கு தேவையான உப்பு, 2.5 கப்புக்கு தேவையான உப்பு சும்மா லைட்டாக போட்டால் போதும். ஏன்னா இனிப்பு புட்டு தான் செய்ய போகிறோம். அதனால் இப்போ சுடு தண்ணி வந்து இந்த கப்லேயே வந்து 1 கப்புக்கு 2.5 கப் வீதம் ஊற்றி நல்லா கலந்து மூடி வச்சிடணும் 10 நிமிஷம். அவ்வளோதாங்க. இது மட்டும் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா, கலந்து மட்டும் வச்சிட்டோம்னா, அப்புறம் தேங்காய் இதுக்கு தேவையானது, இனிப்புக்கு தேவையானது, உங்களுக்கு இல்லை காரமாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தகுந்தாப்பில் எப்படி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, அதுக்கு என்னென்னலாம் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரையா, இல்லை ஒயிட் சுகரா, இல்லை கருப்பட்டியா, இந்த மாதிரி நம்ம விருப்பந்தாங்க. காரமாக செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். இப்போ இதை மூடி மட்டும் வச்சுட்டு 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இந்த அளவில் இருக்குது இல்லைங்களா? மூடி போட்டு வச்சு 10 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தா பாருங்கள் எந்த அளவு வந்திருக்குன்னு. அது மாதிரி இன்னொரு பங்கு நமக்கு புட்டு வந்துடும். நம்ம வச்ச, ஏன்னா இது வேக வச்சு அரிசி காய வச்சு தான் எடுத்திருக்கோம். அப்படின்னும் போது அதனோட பங்கு ஒரு பங்கு கூடிரும். இப்போ இதுக்கு 1 கப் அளவுக்கு நான் தேங்காய் துருவி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். இதோட வந்து ஒயிட் சுகர் சேர்க்காம நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நம்ம விருப்பம் தான், கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ப்ரௌன் சுகர் ரொம்ப கம்மியாக தான் சேர்க்குறேன். இனிப்பு வந்து எங்களுக்கு ரொம்ப ஓவராக இருக்கிறது பிடிக்காது, அதனால் ஒரு அளவாக சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. 1 ஸ்பூன் நெய் சேர்க்குறேன் இதோட. இந்த நெய் மணம் இருக்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்காக. ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய் தட்டி போடுறேன். உங்கள்கிட்ட பவுட்ரு இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நான் தட்டி அப்பப்போ தான் செய்கிறது.
சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்தோம்னா அருமையான புட்டு ரெடி. இன்ஸ்டன்ட் புட்டு. நம்ம அந்த மாவு மட்டும் அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா ஒரு நாளைக்கு லேட்டாக எழுந்திரிச்சிட்டோம், அவசரமாக டிஃபன் செஞ்சு நம்ம ஆஃபீஸ் கிளம்பணும், ஒர்க் ப்ளேஸ் போகணும்னாலுமே ரொம்ப ஈஸியாக நம்ம கலந்து வச்சுட்டு குளிச்சுட்டு ரெடியாகி வந்து டிஃபன் சாப்பிட்டு கிளம்பிடலாம். அந்த அளவுக்கு வேகமாக செய்யறதுக்கு கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணணும். ஆனால் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரொம்பவே ஈஸிங்க, டக்குன்னு செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இதை வந்து நான் சர்வ் பண்ண போகிறேன். அது வந்து ரொம்ப சூடாக இருக்காது, மிதமான சூட்டில் தான் இருக்கும். இது கூட வந்து நம்ம தேவைன்னா பயிறு, பப்படம், வாழைப்பழம் இதெல்லாம் கேரளா ஸ்டைலில் கொடுக்கலாம். இல்லைனாலும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அப்படியே சாப்பிட்லாங்க, எதுவுமே தேவையில்லை. இதெல்லாம் வச்சா கூடுதலாக டேஸ்ட்டாக தெரியும், நமக்கு பிடிக்கும். ஒரு சிலருக்கு இது பிடிக்குமான்னு தெரியல, எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். அந்த பப்படமும் நம்ம ஒரு வாழைப்பழமும் வச்சுக்கிட்டோம்னா அதை வச்சு சாப்பிடும்போது ஸ்வீட் கம்மியாக தானே சேர்த்துருக்கோம், அதனால் வாழைப்பழம் கொஞ்சம் அதோட பிச்சு சேர்த்து சாப்பிடும் பொழுது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நம்பவே முடியாத அளவுக்கு சாஃப்ட்டுங்க. நான் வந்து ஒரு சில பிராண்டெலாம் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன் இன்ஸ்டன்ட் புட்டு மாவு, இவ்வளோ சாஃப்ட்டு கிடைக்கவே கிடைக்காது. உண்மையிலே வீட்டில் செய்யும் பொழுது இவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதை எல்லாருக்கும் பயன்பெறணும், நீங்கள் எல்லோரும் இதை ரெடி பண்ணி வச்சு சந்தோஷப்படணும் அப்படின்றதுக்காகவே இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends.